அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் அருமையான சனிக்கிழமை. அருமையான சனிக்கிழமை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் முடிய போகிறது. இன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ கிருத்திகை நட்சத்திரத்துடன் ஆடி கிருத்திகை, தேய்பிறை அஷ்டமி ரெண்டும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. சனிக்கிழமை வந்திருக்கிறது. எம்பெருமான் ரங்கநாதரை திருப்பதியில் தரிசனம் செய்கிறோம். அருமையான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருக்கிறது. ஏன்னா கோகுலாஷ்டமியில் தான் நம்மளுடைய கோமடம் துவங்கியது. ரிஷப வாகனம் கோமடம் துவங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்க போகிறோம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கோமடத்துக்கு உதவி செய்யக்கூடிய, மாதந்தோறும் தவறாமல் உதவி செய்யக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பெங்களூர் ஆறுமுகம் டெய்லியும் பதினோரு ரூபா அனுப்பிச்சி விடுவார். இதில் வந்து நிறைய பேர் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா அனுப்புவாங்க, சில பேர் நூற்றி எட்டு ரூபா அனுப்புவாங்க. நம்ம கபிஸ்தலம் சாமிநாதன் அவர்கள் மூவாயிரத்தி முந்நூறுரூவா அனுப்புவார். ஸோ வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய பங்களிப்பை இதுக்காக பண்ணுறீங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை மாதம் ஒரு ஐநூறுரூபா ஒரு அறநூறுபா எங்களுக்காக ஒதுக்கி இந்த கோமணத்துக்கு உங்களால் இயன்றதை செய்யுங்கள். எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக நம் கோமணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். கோமணத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய துணைவியார் திவ்யா அவர்களுக்கும், அதற்கு உதவி செய்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும், இந்த கோமணத்திற்கு வேண்டும் என்பதையெல்லாம் செய்த நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். மேலும் மேலும் இந்த கோமணம் சிறப்பாக இருக்க வேண்டும் என எல்லோரும் ஆசீர்வதியுங்கள். பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி என்பதால் அரசு விடுமுறை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி அன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க லோக்கலில் இருக்கிற கிருஷ்ணரை போய் வழிபடுங்க, பெருமாளை போய் வழிபடுங்க. கோகுலாஷ்டமி கிருத்திகையில் வந்திருக்கு, முருகப்பெருமானை வழிபடுங்க. சனிக்கிழமையில் வந்திருக்கு, பெருமாளுக்கு துளசி மாலை கட்டி, அம்பாளுக்கு தாயாருக்கு வந்து செந்தாமரை மாலை கட்டி, வெண்தாமரை மாலை கட்டி போடுங்க. இந்த கோகுலாஷ்டமியில் நல்ல விஷயங்களை துவங்குங்கள். தங்கம் எடுத்து வைங்க. தங்கம் வாங்கினீங்க, ஒரு கிராம் தங்கமாவது வாங்கி வைங்க. வெள்ளி வாங்குங்க, ரொம்ப நல்ல விஷயம். சனி பெருக்கம். வெள்ளி வாங்கினாலும் சரி, தங்கம் வாங்கினாலும் சரி பெருகும். வீட்டில் கட்டாயம் உப்பு வாங்குங்க, அரிசி வாங்குங்க. அரிசியும் உப்பும் வாங்கி வீட்டில் வைங்க. கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணர் பாதம் போட்டு கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்க. கிருஷ்ணருடைய படம் இருந்தால் அல்லது கிருஷ்ணருடைய சிலை இருந்தால் நீங்கள் வச்சு வழிபடுங்க. அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. திருப்பதியில் காலையில் பத்து மணிக்கு சிறப்பாக தரிசனம் செய்கிறோம். அங்கே நமக்காக சுரேஷ்ராஜன் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அன்பர்கள் எல்லோரும் சிறப்பாக பயணம். நம்ம இதில் விடுபட்டவர்கள் மீண்டும் ஒரு முறை திருப்பதி போகும்போது நம்ம சந்திப்போம். வாங்க, திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று நாற்பது வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு இரவு பதினொன்று பதிமூணு வரைக்கும் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பின்பு நவமி. அதிகாலை எட்டு இருபத்தாறு வரைக்கும் பரணி, அதன் பின்பு கிருத்திகை. அதிகாலை பத்து மணி வரைக்கும் விருத்தி naamayogam. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை ஒன்று நாற்பது வரைக்கும் பவகரணம், பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு இரவு பதினொன்று பதிமூணு வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய நினைவு தினம். இந்திய முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நினைவு தினம். இதில் என்னென்னா கலைஞர் கருணாநிதி, அடல் பிகாரி வாஜ்பாய், என்னுடைய தந்தையார் எல்லாரும் ஒரு பத்து பாஞ்சு நாளுக்குள்ளேயே மரணம் அடைந்தார்கள். அந்த தேதிகளெல்லாம் ஒன்றாவே வரும். இருபத்தி ஒன்று எட்டு என்னுடைய தந்தையாரின் நினைவு நாள். ஸோ அடல் பிகாரி வாஜ்பாய் எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த பிரதமர். அவருடைய நினைவு நாள் பதினாறு எட்டு அன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாங்க, கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். சுக்கிரன் குரு ரெண்டு பேருமே மிதுனத்தில், சூரியன் புதன் ரெண்டு பேருமே கடகத்தில், கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில், சந்திரன் மேஷத்தில் இருக்கிறார். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம்.
உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.